பிரிந்தே இருப்பதன் ஊடாக எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு அபாயம். ஒற்றுமையாக செயல்படுவதற்கான எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக. திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலே எங்களுடைய பிரிந்தே இருப்பதன் ஊடாக எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு அபாயம் இரண்டு மாவட்டங்களிலும் இருக்கிறது. அந்த வகையிலே தமிழீழ விடுதலை இயக்கம் இந்த அம்பாறையிலும் திருகோணமலையிலும் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக இருக்கு. அந்த வகையிலே வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு ஒற்றுமையான அணியாக செயல்பட வேண்டும். சங்கை நாங்கள் ஏற்கனவே பொது சபை முக்கியமாக எங்களோடு இணைந்து கொண்டதன் அடிப்படையிலே அதை இந்த குத்துவிளக்கு சின்னத்துக்கு பதிலாக சங்கு சின்னத்தை மாற்றுவதற்கான முடிவுகளை நாங்கள் தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக செய்திருக்கின்றோம். இணைந்த வடக்கு கிழக்கிலே சங்கை சின்னத்தின் கீழ் எங்களுடைய கட்சிகள் அணி திரண்டு இந்த தேர்தலை களமிறங்கும் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். எந்த விட்டுக் கொடுப்பையும் திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களுக்கு அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வருவதற்கான அனைத்து விட்டுக் கொடுப்புகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்.